இந்த மகிழ்மதி மறுவாழ்வு மையம் என்னையவே எனக்கு அடையாளம் காமிச்சிருக்கு. இனிமேல் எக்காரணத்தை கொண்டும் இந்த குடிப்பழக்கத்துக்கு மட்டும் மன்னிக்கணும், விளையாட்டு கூட அந்த பேரை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன் டாக்டர். என் குடும்பம், சொந்த பந்தம் எல்லாத்தையும் இழந்திருப்பேன்ல டாக்டர். எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருப்பேன்ல.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் ஆசீர்வாதத்துடன் இயங்கி வரும் நமது A1 Magizhmathi குடிபோதை மறுவாழ்வு மையம். நமது மையத்தில் சேர்ந்து குடிக்காமல் இருப்பவர்கள் ஏராளம். அனுபவம் வாய்ந்த அரசு அங்கீகாரம் பெற்ற மனநலம் மற்றும் உடல்நல மருத்துவர்கள், செவிலியர்கள், மனநல ஆலோசகர்கள் உங்கள் குடிபோதை மனநல பிரச்சனைகளை கேட்டறிந்து அதற்கேற்ப தியானம், உடற்பயிற்சி, யோகா, சைக்கோதெரபி போன்ற மருத்துவ சிகிச்சை மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் டிவி, புத்தகம், உள் விளையாட்டுடன் கூடிய குடிபோதை மறுவாழ்வு வகுப்புகள் நடைபெறுகிறது. உங்கள் வீட்டில் சாப்பிடுவது போல தரமான உணவு மற்றும் தரம் வாய்ந்த மருந்துகள், 24 மணி நேரமும் சிசிடிவி கேமரா கண்காணிப்பு வசதி உள்ளது. போன் செய்தால் போதும், உங்கள் வீட்டிற்கே வந்து குடிபோதை நோயாளியை அழைத்துச் செல்லும் வசதி உள்ளது. மேலும் தொடர்புக்கு A1 Magizhmathi குடிபோதை மற்றும் மறுவாழ்வு சிகிச்சை மையம், a unit of MagizhMathi Foundation, Andipatti, Theni மாவட்டம்.
இவ்வளோலாம் கஷ்டப்படுத்திட்டல, சாரிம்மா, மன்னிச்சிரு. தங்கம், நீ அம்மாவோட சேர்ந்து என்னை திருத்திட்டல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் திருந்தி வந்ததே ரொம்ப சந்தோஷம்.
A1 Magizhmathi குடி மற்றும் போதை மறுவாழ்வு மனநல மீட்பு சிகிச்சை மையம், மகிழ்மதி அறக்கட்டளை, Gopal Nagar, Mekkilarpatti road, Andipatti, Theni. Mobile number 6383267781.
தொடர்புக்கு Dr.K.PRAVEENRAJ, cell numbers 6383267781.